வணக்கம். Tamil Bharathi TV channel நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் அமிர்தயோகம் ஜோதிட நிலையத்திலிருந்து பா. விஜயபிரகாஷ். அதாவது மகா சிவராத்திரி பற்றி சில தகவல்களை உங்களுக்காக வழங்குகிறோம். அதாவது மகா சிவராத்திரி என்பது அன்று நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, எப்படி உங்களை அதை வழிபட்டால் எப்படி நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி கூறுகிறோம். அதாவது மகா சிவராத்திரி என்பது நீங்கள் செய்ய வேண்டியது முதலில் அன்று முழுவதும், அதாவது பகல் முழுவதும் காலையிலிருந்து மாலை வரையில் விரதமாக இருந்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு இருந்தாலே உங்களுடைய சிவனுடைய முழு இது கிடைத்துவிடும். அதற்கு மட்டுமல்ல, அன்று முழுவதும் பால் அல்லது பழங்கள் சாப்பிட்டு முடியாதவர்கள் சாப்பிட்டு வழங்கி வந்தாலும் அந்த பலன் கிடைக்கும். அந்த நாலு கால பூஜையில் இருந்து இரவு முழுவதும், நாலு கால பூஜையிலிருந்து இரவு முழுவதும் வழிபட்டால் பிரபஞ்சத்தினுடைய முழு பேராற்றலும் சிவனுடைய முழு சக்தியும் உங்களுக்கு கிடைத்து சகலவித தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அது எப்படி என்றால், மாலை 6 மணி முதல் 9 மணி வரையிலும் முதல் கால பூஜையும், 9 மணியிலிருந்து 12 மணி வரையிலும் ரெண்டாவது கால பூஜையும், 12 மணியிலிருந்து 3 மணி வரையிலும் மூணாவது கால பூஜையும், 3 மணியிலிருந்து காலை 6 மணியிலும் நாலாம் கால பூஜையும் நடக்கும். இந்த 4 பூஜைகளும் கலந்து கொண்டு மறுநாள் காலையில் விரதத்தை முடித்து சிவன் கோயில் சென்று வழிபாடு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாவித பிரச்சனைகளிலிருந்தும் உங்கள் குடும்பம் நல்ல வழியாக மேன்மை பெறுவதற்கு இது உறுதுணையாக இருக்கும். பிரபஞ்ச பேராற்றலும் இரவு முழுவதும் உங்களுக்காக உங்கள் கூட இருந்து பல வழிகளை வெற்றியை தேடித்தரும். அது மட்டுமல்ல, அன்று உங்களுக்கு வாசி யோகம் என்ற ஒரு யோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது இந்த வாசி யோகம் என்பது சிவராத்திரி அன்று மட்டுமே பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு இந்த வாசி முதுகுத்தண்டு வழியாக கபாலத்துக்கு சென்று கபாலம் வழியாக உங்களுக்கு நன்மைகளை செய்து உங்களை மனசையும் உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்ல வெளிச்சத்தை கொடுக்கும். ஆகையால் நீங்கள் மகா சிவராத்திரியை வழிபட்டு வெற்றியடைய Tamil Bharathi TV சேனலும் அமிர்தயோகம் ஜோதிட நிலையமும் உங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டுகிறோம். நன்றி.